ஆரிரோ அரிரரோ ஆரிரோ அரிரரோ ஆரிரோ அரிரரோ ஆரிரோ அரிரரோ. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தங்கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தங்கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு. எந்தன் மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னையாளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. எந்தன் மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னையாளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ. ஆ ஆ. அன்னை தரும் முத்தத்திலே மொத்தமாகும் எந்த நண்பு, உன்னை தொடும் நெஞ்சத்திலே நித்தமாகும் உந்தன் அருள். அன்னை தரும் முத்தத்திலே மொத்தமாகும் எந்த நண்பு, உன்னை தொடும் நெஞ்சத்திலே நித்தமாகும் உந்தன் அருள். என்று மல்ல குறையாத பெருங்கடலே உமதுள்ளம், இன்று அன்னை மடியில் வந்து அன்பை தேடும் இந்த என்ன. என்று மல்ல குறையாத பெருங்கடலே உமதுள்ளம், இன்று அன்னை மடியில் வந்து அன்பை தேடும் இந்த என்ன. எந்தன் மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னையாளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. எந்தன் மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னையாளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ. ஏரேரோ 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 ஏரேரோ. அன்னை உந்தன் பிள்ளை என்றோ எந்தன் பிள்ளையாவதேனோ, சித்தமென்று எண்ணியதால் சத்தமின்றி வந்தாயோ. அன்னை உந்தன் பிள்ளை என்றோ எந்தன் பிள்ளையாவதேனோ, சித்தமின்றி எண்ணியதால் சத்தமின்றி வந்தாயோ.
விண்ணில் யாவும் கொண்ட போதும் மண்ணில் வாழ வந்ததேனோ, பாசமெல்லாம் வேண்டுமென்று பாலகனாய் வந்தாய் போலும். விண்ணில் யாவும் கொண்ட போதும் மண்ணில் வாழ வந்ததேனோ, பாசமெல்லாம் வேண்டுமென்று பாலகனாய் வந்தாய் போலும். எந்தன் மடி நீ பிறக்க என்னதவம் நான் செய்தேன், என்னை ஆளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. எந்தன் மடி நீ பிறக்க என்னதவம் நான் செய்தேன், என்னை ஆளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தங்கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு, மன்னவா கண்ணுறங்கு.